வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என் வீடியோவில் வந்து ரொட்டீன் விளாக் தாங்க பார்க்க போகிறீங்க. காலையில் எப்படியும் ஒரு 5:30 5:45க்கு எந்திரிப்பேங்க. எந்திரிச்சு காலைல எந்திரிச்சோன்னா நம்ம தலைவர் வாசலில் இருப்பார். அவருக்கு வந்து ஒரு குட் மார்னிங்கை சொல்லிவிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா வாசலை நல்லா பெருக்கி தொளிச்சு விட்றது தாங்க முதல் வேலை. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கோலம் போடுவோம். கோலம் போட்டுட்டு பால்காரம்மா வர வரைக்கும் வெயிட் பண்ணி, ஒரு நாளைக்கு 5:30க்கு வருவாங்க, ஒரு நாளைக்கு 5:45க்கு வருவாங்க, 6 மணிக்கு வருவாங்க. அதை வெயிட் பண்ணி கடையில் பால் வாங்கினா பிடிக்க மாட்டேக்கி அப்படின்ட்டு பக்கத்தில் ஒரு அம்மா பால் கறந்து ஊற்றுவாங்க. அவங்கக்கிட்ட தாங்க வாங்கி டீ போடுறது. அந்த அம்மாக்காண்டி வெயிட் பண்ணுவேன். வாசல்லாம் தெளிச்சிட்டு அந்த அம்மா வரவும் டீயை வாங்கி பாலை வாங்கி டீ போடுவாங்க. அதுதாங்க நான் அன்றைக்கி உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதாங்க டெய்லி என்னோடய வேலை. காலைல தூங்கி எழுந்திரிச்ச உடனே முதல் வேலை எல்லோரும் என்ன செய்வீங்களோ தெரியாது, நான் வந்து முதல் வேலையாக டீ தாங்க போடுவேன். டீ போட்டுட்டு அதுக்கு பிறகு தாங்க பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கு ரெடி பண்ணுவேன். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பூஸ்ட் இருந்தால் பூஸ்ட்டு போட்டு கொடுப்பேன், இல்லைன்னா பார்த்திங்கன்னா டீயவே கொடுத்துருவேன். இன்றைக்கி பூஸ்ட்டு இருந்தது, சரி அதனால் அதை போட்டு ஆற்றி கொடுப்போம் அப்படின்ட்டு அதை போட்டு கொடுத்தேங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பூஸ்ட்டு பிடிக்காது, அவருக்கு வந்து இஞ்சி டீ தாங்க பிடிக்கும். அதனால் அவருக்கு வந்து இஞ்சி டீ போட்டாச்சு. எனக்கும் பையனுக்கும் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு 2 டம்ளரில் பால் எடுத்து தனியாக வச்சுட்டேங்க. எனக்கு டீ பிடிக்கும், இருந்தாலும் பார்த்திங்கன்னா பால் கொஞ்சம் குடிச்சிக்கிருவோம் அப்படின்ட்டு பால் எடுத்து வச்சுட்டேன். மிச்சத்தை தாங்க டீ போடுறேன். தேயிலை போட போகிறேங்க. தட்டி வச்சுருக்கோம்ல இஞ்சி, அதை போட போகிறேன்.
ஓகே, வாங்க எல்லோரும் டீ குடிக்கலாம். ஓகே, பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஒரு வீடு பாய்.